போட்டித் தேர்வுகளுக்கு மகிழ்வான வணக்கம். கடந்த September 28 group 2 2A prelims exam சிறப்பாக தேர்வு எழுதியிருப்பீர்கள். நியூ சிலபஸின் அடிப்படையில் நடைபெற்ற இரண்டாவது தேர்வு குரூப் 4 முதல் தேர்வு எழுதணும், அடுத்த தேர்வு. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஓரளவு நமக்கு தமிழை பொறுத்தளவு ரொம்ப கடினம் என்று சொல்லாத வகையிலே தான் வினாக்கள் வந்திருக்கிறது. இதில் அழகு வாரியாக பார்த்தோம் அப்படின்னாலும் ஓரளவு சரியாக பண்ணியிருக்காங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வை பொறுத்தவரை நம்மளுடைய தென்பரை இலவச பயிற்சி மையம் என்ன பங்காற்றியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மையத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட பொதுத்தமிழ் இலக்கண புத்தகம் அதை வந்து சோர்ஸாக கொடுத்துருக்குறோம். அப்புறம் நம்ம பயிற்சி மையத்தில் எடுக்கப்பட்ட வகுப்புகள், நடத்தப்பட்ட மாதிரி தேர்வுகள், உங்களுக்காக வழங்கப்பட்ட YouTube videos, We the Phoenix தென்பரை இலவச பயிற்சி மையம் ரெண்டுலேருந்து நாங்கள் வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். இந்த இவைகளுடைய பின்புலத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த தமிழில் 100 வினாக்களில் 62 வினாக்களுக்கு நேரடியாக விடையளிக்கும் வாய்ப்பை நாம் கொடுத்துருக்குறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா பொது அறிவு பகுதியில் திருக்குறள் சார்ந்து ஒரு 3 வினாக்கள், மொத்தம் 65 வினாக்கள் எளிமையாக விடையளிக்கும் வகையிலே எங்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் வகுப்பறை பயிற்சிகள், அது சார்ந்து தெரிவிக்கப்பட்ட கருத்துகள், இவைகளை கொண்டு ஒரு 11 வினாக்களுக்கு விடையளிக்க முனையலாம். அப்படி பார்த்தோம் என்றால் 76 வினாக்களுக்கு எளிமையாக இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ் தேர்வில் நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். கூடுதலாக உங்களுடைய சமயோத சிந்தனை, இப்போ ஒரு வினா கேட்டிருக்கிறாங்க, மாலை சுற்றி பிறந்த பிள்ளை மாமனுக்கு ஆகாது, இதெல்லாம் நாமளாக வந்து ஊகித்து அடிக்கக்கூடியது. இது போன்ற சில நிறைய வினாக்கள் இருக்கிறது. இப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த வினாத்தாளை பொறுத்து 85+ என்பது சரியாக எளிமையாக எடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த வினாத்தாள் அமைந்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். அதே போல் நம்மளுடைய வினாக்கள் மேலே குறிப்பிட்டுள்ள எந்தெந்த வினாக்கள் நமக்கு வந்திருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஒரு 43 21 அந்த வரிசையில் உள்ள வினாத்தாள் அடிப்படையில் இங்கே வினாக்களை கொடுத்துருக்குறோம். முதல் வினா பார்த்தோம்னாலே அஃறிணை பன்மை கொடுத்துருக்குறாங்க, அவை அல்ல. அடுத்தது சரியான தொடர், செடி கொடிகள் காற்றில் அசைந்தன, இவை எல்லாமே நமக்கு வந்து புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஐந்தாவது வினா பார்த்தோம்னா யானுடைய ஒளி மரபு, இதுவும் நாம் வந்து புக்கில் கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர் என்பது அதாவது மாதிரி வினாத்தாளில் கூட நம்ம இதை வச்சுருக்கிறோம். உறவு அப்படின்னு உறவினர்னு வரும், அதுக்கு எதிர்ச்சொல் பகைவர் அப்படின்னு எழுதிடலாம். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழியை பார்த்தோம்னாக்கா இவை எல்லாமே வந்து அதாவது பவனந்தி முனிவரால் கொடுக்கப்பட்ட 42 தவிர்த்து ஒரு 92 ஓரெழுத்து வழிமொழிகளை நாம் வந்து கொடுத்துருக்குறோம். அவையிலேருந்து தான் இந்த வினாக்கள் வந்திருக்கிறது. பொருந்தா சொல், இதை வந்து தொடர்புடைய வகையில் தான் இந்த 11 வினாக்களை தான் இதை காமிச்சிருக்கிறோம். இதில் வந்து உற்றார் என்பது உறவினர், மற்றதெல்லாம் பகைவை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். அகர வரிசை நிறைய எடுத்துக்காட்டுகளை நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் எளிமையான வினா அது. அதே போல் வந்து அன்புக்குரியவரின் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், இது வந்து அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். புன்கணீர் அதாவது டன்னகரம், அதுதான் வந்து இங்கே விடையாக வந்திருக்குது. பிரித்து எழுதுக பார்த்தோம் அப்படின்னாக்கா வேணன்மை, இது வந்து இதில் ஒரு விதி என்னென்னு பார்த்தா லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வந்தால் அங்கே லகரம் நகரமாக திரியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வேல் கூட்டல் நன்மை அப்படிங்கிறத பிரிக்கணும். இப்போ சேர்த்து எழுதுகள், இதில் டிஎன்பிஎஸ்சியோட விடை வந்து இதுக்கு அதான்று அப்படிங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதை நம்ம புணர்ச்சி விதிப்படி பார்த்தோம்னா உடம்படு மெய்யில் வருது. ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா இங்கே அது வன்று அப்படிங்கிறது வரணும். அது எப்படி தெளிவு கிடைக்குதுன்னு பார்த்துக்கலாம். அதே போல் உள்கூட்டல் மனம், இது வந்து இயல்பு புணர்ச்சியாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் அவங்க வந்து அதே மேற்கொன்ன இந்த 15வது வினாவுக்கு சொன்ன லகரம் நகரம் அப்படிங்கிறத வச்சு உன் மனம் அப்படிங்கிறத அவங்க அடையாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எது யாது, இதெல்லாம் ரொம்ப எளிமையாக அதை சுற்றெழுத்து வினா எழுத்து சார்ந்து வந்திருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்தது பொருத்துகளில் பார்த்தோங்கன்னா ஒருமை பன்மை தான். அது நாய் அஃறிணை ஒருமை, அவை நாய்கள் அஃறிணை பன்மை. எளிமையாக விடையளிக்கிறதுக்கு நம்ம அதை நிறைய வகுப்புகளையும் பார்த்துருக்கோம், புத்தகத்துலேயும் கொடுத்துருக்கோம். அடுத்து ஒற்றுப்பிழை, இதுவும் வந்து நம்ம சொல்லியிருக்க விஷயங்கள் தான். வள்ளலார் அருளிய வழிகளை கடைப்பிடித்து அப்படிங்கிறத நம்ம அப்படியே அந்த வார்த்தையை நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, தொண்டர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அந்த ஒரு வரி படித்தாலே நமக்கு விடை அதில் தெரிஞ்சிடும். இது நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கனாக்கா மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர், என்ன செய்தால் வாடுவர் அப்படிங்கிறது அந்த குறளில் நம்ம கொடுத்துருக்கோங்க. மோப்பக்குடையும் அனிச்ச முகம் தெரிந்து நோக்க குடையும் இருந்து முகம் தெரிந்து நோக்குதல் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்த வினாக்கள் எல்லாமே நேரடியாக நம்ம புத்தகத்திலேருந்து வந்திருக்கு. மனைக்கு விளக்கம், நான்மணி கடிகை, ஓதிலில் சிறந்து முதுமொழி காஞ்சி, ஏலாதியில் வந்து கொல்லாமை அப்படியே நம்ம கொடுத்துருக்குறோம். அதே அடுத்ததும் அதே பார்த்தா ஊவேசாவோட வாழ்க்கை வரலாறு, என் சரிதம், பெருஞ்சித்தனார் தேசபக்தன், இந்த பிளாக்கர் இது வந்து நம்ம மாடல் டெஸ்ட்டில் வச்சுருக்கிறோம், இது அப்படியே வந்து வச்சுருக்கிறோம். அதனால் வந்து அதுவும் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தோம்னாக்கா இந்த யூனிட் 5லேருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் ஒரு பத்தி கொடுத்ததுலேருந்து எளிமையாக தான் கேட்டிருக்காங்க. இதற்கு நிறையா பயிற்சிகளை நாம் கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த 5 வினாக்களுக்கும் எளிமையாக நீங்கள் வந்து விடையளிச்சிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இடியோசை காட்ட நாகம் மிரட்சி, இது நம்ம கொடுத்துருக்குறோம். நீர் பூத்த நெருப்பு, நீர் என்பது சாம்பலை தான் குறிக்கும். மீதூன் விரும்பேல், இது நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிறது. இது வந்து தொடர்பு வினாவாக தான் நம்ம சொல்லியிருக்கோம். நேரடியாக புத்தகத்தில் நம்ம கொடுக்கலனா கூட தொடர்பு வினாவாக சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்கள், செயற்பாட்டு வினை தை கொண்டாட பெற்றது, அதாவது பெற்றது அப்படிங்கிறத வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கணும். குமணன் நடந்தான், அவன் நடந்தான், அதனால் தன்வினை. இது எல்லாமே புத்தகத்தில் நம்ம பயிற்சி வகுப்புலையும் கொடுத்துருக்குறோம். சரியான தொடரை கண்டறிக. குரங்கள் மரத்திற்கு மரம் தாவின, சரிங்களா? இதுவும் ஒருமை பன்மையில் வர்றது தான். கோவலன் மதுரை மாநகருக்கு செல்கிறான் நிகழ்காலம். இது புல்வாய் நவ்வி உழை, இதனுடைய பெண்ணை குறிக்கும் பெயர். இது வந்து கடைசியாக நம்ம வகுப்பில் வந்து தொல்காப்பியத்திலேருந்து எடுத்து கொடுத்தோம். பெண்பார் பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இந்த நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்து வினா எழுத்துக்கள்லேருந்து ஒரு வினாக்கள். அதே போல் வந்து இந்த பிறை குறி, அது வந்து பகர அடைப்பு குறிங்கிறது நம்ம புத்தகத்தில் அழகாக கொடுத்துருக்குறோம். அடவி காடு, பரியது கூர் கேட்டதாயினும், இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி விடையும் நம்மளுடைய சென்டரோட விடையும் ஒன்று தான். கூர் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பெரிய உடம்புடைய கூர்மையான கொம்புகளையுடைய யானை அப்படின்னு அதில் வருது. அப்போ பெரிய உடம்பு இருந்தாலும் கூடுதலாக அந்த கூர்மையான கொம்புகள் இருக்குது அப்படிங்கிறத கூட நம்ம அதில் பொருளாக எடுத்துக்கலாம், மிகுதிங்கிற பொருளை. அதே போல் பராபர கண்ணியில் வந்து 6வதுல வந்து இந்த கூர் மிகுதிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. அதே இப்போ திருமால் குன்றம் உயர்ந்து ஓங்கி, அது ஒரு பொருட்பன்மொழி உயர்ந்து ஓங்கி நேரடியாக இருக்குது. உதகை மறு உதகமண்டலம், அகுது பிழை திருத்துக்களில் வந்திருக்கு. அதே போல் இது இந்த இணைப்பு சொல், இணைப்பு சொல்ல இந்த 4 தெரிவுகளை நமக்கு இருக்கிறது 2 தான், மற்றும் அல்லது 2 தான் அதில் வந்து இணைப்பு சொல்ல அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம்னா மற்றுங்கிறது இதில் பொருந்துவதற்கு வாய்ப்பில்லை, அல்லதுங்கிறது தான் விடையாகவும் கொடுத்துருக்குறாங்க. இது நிறையா நம்ம வந்து நம்ம வகுப்புகளை கலந்து பேசியிருக்கிறோம். அடுத்து பொறுத்துக்க, இது வந்து நமக்கு பழைய நம்மளுடைய இலக்கணங்கள் படித்ததில் தான் கேட்டிருக்கிறாங்க. அதாவது வேற்றுமை தொகை, உருபும் பயனும் உடன் தொக்க தொகையை அடிப்படையாக வச்சு கேட்டிருக்கிறாங்க. எளிமையாக தான் இருக்குது. கடற்கரையின் கண் போடப்பட்ட சாலை, புதுமனையில் புகுவிழா, உரிமைக்கு கொடுக்கும் குரல், பருத்தியால் ஆன துணி, எளிமையாக நம்ம பொருத்துவதாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா மா மா அது ரெண்டுமே வந்து நம்ம பொருள் கண்டறிகளை கொடுத்துருக்குறோம். அதே போல் நகர நகர வேறுபாடு, அதில் முன்னால் அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக தெரியும் முற்காலத்தில், அந்நாள்னா அவள், அது ரெண்டுமே நம்ம சரி பண்ணாலே இதை வந்து நம்ம எளிமையாக விடையளிச்சிடலாம். அதே போல் பார்த்தோம்னா வேண்டுவது, இணை எழுத்துக்கள் பார்த்தோம்னா வேண்டுவது அப்படிங்கிறது அந்த நகரம் டகரம் அப்படிங்கிறத வந்திருக்கு. அடுத்து சுற்றெழுத்துக்களை சார்ந்த வினா இரண்டுமே சரிதான். தொல்காப்பியர் குறிப்பிட இதை வந்து நம்ம வகுப்பில் பார்த்துருக்கோம். உவன், உது, உகது இது எல்லாமே பார்த்தோம். அண்மைக்கு சேமிக்கும் இடையிலிருந்து சுட்டக்கூடியதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதான் இடைநிலை சுற்று. சொல் என்னும் வேர் சொல்லி வினையானைகளையும் பெயரை கண்டறிக. இது வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய வினாவாக தான் இருக்கிறது. சொல்லிங்கிறது பெயரெச்சம், சொல்லாமைங்கிறது எதிர்மறை சொல்லா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ சொல்லுகின்ற, சொல்லுகின்றவர் அப்படின்னு கூட வரலாம். நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் சொல்லாமேன்னு கொடுத்துருக்குறாங்க. பார்த்து என்னென்னு பார்ப்போம் அதை. அதே போல் அறியாத பையன், இதுவும் வந்து நமக்கு ஏற்புடையதாக கொஞ்சம் அதில் தெளிவு இல்லாமல் தான் இருக்குது. இப்போ அறியாதங்கிறது எதிர்மறை பெயரெச்சமாக அதை வந்து குறிப்பிடலாம். அதே போல் அறிதல் அப்படிங்கிறது ஒரு பண்பு, அப்போனா அது குறிப்பு பெயரெச்சம் குறிக்கும். அறியாத அதை வந்து நம்ம தெரிநிலை பெயரெச்சமாக இவங்க விடை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அறியாத அப்படிங்கிறது 3 காலத்தையும் காட்டுமா அது அப்படின்னாக்கா அது காலத்தை காட்டுவதில் வந்து அது இடர்பாடு இருக்கிறது. அடுத்து சிறிய கடிதம், இது ஏற்கனவே நம்ம புத்தகத்திலிருந்து நேரடியாக வந்திருக்கு, நம்மளும் சொல்லியிருக்கிறோம். அது குறிப்பு பெயரெச்சம். எதிர்ச்சொற்களை பொறுத்துக, இந்த வினா வந்து அப்படியே நம்ம மாதிரி தேர்வில் அப்படியே வச்சுருக்கிறோம். அது அதே போல் எதிர்ச்சொல் எந்தை நுந்தை, இதுவும் வந்து நம்ம சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அடுத்து லகர லகர வேறுபாடு தான். பெருமழையை கண்டதும் மக்கள் மலைத்து போய்விட்டனர் அப்படிங்கிறது. அதே போல் அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து கொஞ்சம் 4 விடைகளுமே வந்து தெரிவுகளுமே வந்து இதுக்கு ஏற்புடையதாக தான் இருக்குது. அவங்க வந்து இதில் விடையாக கொடுத்துருக்கிறது வந்து அன்பு இல்லாதது உயிரற்ற உடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பின் வழியது உயர்நிலை அகிதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்கான். அன்புடையவர்கள் உயிருடையவர்கள், அன்பு இல்லாதவர்கள் வந்து எலும்பு மட்டும் தோலை பொத்திருக்கும் அப்படின்னா அது உயிரற்ற உடல் அப்படிங்கிறது தான் அதுக்கும் பொருள். அதை தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. நான்குமே வந்து பொருந்தக்கூடியதாக இருக்குது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அதை 2 குறளையும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான்குமே நமக்கு தவறானதாக இல்லை, பொருந்தக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் அவங்க விடையில் வந்து அன்பு இல்லாத உயிரற்ற உடல் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அன்றே மொழிய விடல், நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல், நடுநிலை கடந்து உண்டாகும் செல்வம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கிளைஞரை அளக்கும் கோல், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல், இது எல்லாமே நம்ம புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்தோம்னாக்கா சரியானவற்றை தென் திராவிட மொழிகள், அது எளிமையாக நம்ம விடையளிக்கிற வகையில் அப்படியே கொடுத்துருக்கோம். இந்த தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துருக்குறோம். கண்ணதாசனை பற்றி குறிப்பிடும்போது இயேசு காவியம் என்பதற்கு சேரமான் காதல் இது வந்து அவருக்கு விருது வாங்கி கொடுத்த காவியம். அதனால் வந்து இதை வந்து விடையை வந்து நம்ம எளிதாக பண்ணிடலாம். நீர்மேல் எழுத்து நிலையற்ற தன்மை, இதே மரபு தொடர்கள் பொருள், இது எல்லாமே நம்ம புத்தகத்தில் அழகாக கொடுத்துருக்குறோம். கடுக்காய் கொடுத்தல், இது கடைசி வந்து நம்ம நேரடி வகுப்பில் தொல்காப்பியத்திலேருந்து எடுத்து கொடுத்தோம், அப்படி நேரடியாக வந்திருக்கிறது. அதே போல் வந்து கலைச்சொற்களில் வந்து இந்த வினாவும் வந்து நாம் வந்து மாதிரி தேர்வில் வச்ச வினாக்கள் அப்படியே வந்திருக்குது. அதுக்கு இது போல் வந்து ஒரு 62 வினாக்கள் நமக்கு புத்தகத்திலிருந்தும் வகுப்புகளிலிருந்தும் கேட்கப்பட்டிருக்கிறது. பொது அறிவு சார்ந்து திருக்குறள், பொது அறிவில் திருக்குறள் சார்ந்து ஒரு 3 வினாக்கள், புத்தகங்களையும் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்துதல். அதே போல்
உடையவர்கள் என்போர் எதை
உடையவர் என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஊக்கம் உடையவர் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த பொறுத்துக, அதாவது மொழிபெயர்ப்பில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. இருந்தாலும் அதற்கு நம்ம புத்தகத்திலிருந்து பார்த்தோம்னா சரியான விடைகள் அளிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வாறாக நம்ம வந்து ஒரு 65 வினாக்களை நேரடியாக நம்ம புத்தகத்திலிருந்தும் வகுப்பிலிருந்தும் பெறும் வகையிலும், மீதம் ஒரு 11 வினாக்கள் நீங்கள் யூகித்து பண்ணக்கூடிய 76 வினாக்களும், இன்னும் உங்கள் சமயோத சிந்தனையோடு சேர்ந்தாக்கா 85 வினாக்களை சிறப்பாக செய்வதற்கான வழிகாட்டுதல்களை நம்ம வந்து கொடுத்துருக்குறோம் என்பதில் வந்து எங்களுக்கு மகிழ்ச்சி. போட்டித் தேர்வர்களாகிய நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த தேர்விலே தகுதி மதிப்பெண்ணை பெற்று அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்லக்கூடிய நிலையிலே உங்களுடைய விடை அளிப்பு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அடுத்ததாக இன்று அடுத்த குரூப் 2 மெயின்ஸுக்கு நீங்கள் வந்து தயார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். குரூப் 4லேயும் எனக்கு குறைந்தது, இதுலேயும் நான் சரியாக பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா அடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் புறப்படணும். அந்த புது சிலபஸ் அடிப்படையாக வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நிச்சயம் வந்து உங்களுடைய கடின உழைப்புக்கு கடவுளும் காலமும் பதில் சொல்லியே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தன்னம்பிக்கையோட இலக்கோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வெற்றி உங்களுக்காக அமையும். கண்டிப்பாக இதோடு தொய்வடைஞ்சிடும், தொடர்ந்து படித்து கொண்டிருங்கள். அதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி. தொடர்ந்து படித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ஒரு தேர்விலே நம்மளால் நிச்சயமாக சோபிக்க முடியும். அந்த வகையிலே தென்பரை இலவச பயிற்சி மையத்தினுடைய ஃபேக்கல்ட்டி டீம் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக என்றும் எங்களுடைய தென்பரை இலவச பயிற்சி மையம் துணை நிற்கும். அனைவருக்கும் வாழ்த்துகள்.